Nagarjuna அவருடைய மகன் அகில் அவருக்கு திருமணம் நடந்திருக்கு. காதல் திருமணமா இருந்தாலும் இவ்வளவு வயது வித்தியாசமா அப்படின்னு நிறைய பேர் நிறைய கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. கலைப்புலி தானு அவருடைய வீட்டு திருமணத்துல பிரபலங்கள் நிறைய பேர் கலந்துகிட்டாங்க. பீஸ்ட் பட நடிகரோட அப்பா உயிரிழந்த சம்பவம் மிகப்பெரிய வேதனையை கொடுத்தது மட்டும் இல்லாம அவரை மருத்துவமனையில அனுமதிச்ச வீடியோக்கள் வெளியாகி ரசிகர்களை ரொம்பவே அழ வச்சிருக்கு. மீண்டும் வர்றது ரொம்ப கஷ்டம், ஆனா நம்பிக்கைய கைவிடாதீங்க அப்படின்னு இயக்குனர் செல்வராகவன் அவர் என்ன சொல்லியிருக்காரு, வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாகார்ஜுனா அவங்களுடைய மகன் அகில் அவர் காதல் திருமணம் தான் பண்ணியிருக்காரு. இந்த திருமண புகைப்படங்கள் வீடியோக்கள் சமூக வலைதளத்துல வெளியாகிருக்கு. அதாவது அகில் அவர் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு வந்தவங்களை தான் திருமணம் பண்ணியிருக்காரு. முறைப்படி திருமணம் பண்ணியிருக்காரு. zainab ravdjee அப்படிங்கிறவங்களை தான் திருமணம் பண்ணியிருக்காரு. ரொம்ப எளிமையா நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் சிலர் மட்டும்தான் இதுல கலந்துகிட்டாங்க. நாகார்ஜுனா அவங்களுடைய மகன் naga chaitanya அவர், அவருடைய மனைவி நடிகை சோபிதா அவங்க, சிரஞ்சீவி அவருடைய மனைவி சுரேகா, அவங்களுடைய மகன் ராம்சரண், இவங்க எல்லாருமே கலந்திருக்காங்க. இந்த திருமணம் இன்னைக்கு நடந்திருக்கு. அன்னபூர்ணா ஸ்டுடியோவில தான் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. 3 வருஷமா அகில் அவர் இவங்களை காதலிச்சிருக்காரு. கடந்த ஆண்டு திருமணம் நிச்சயமெல்லாம் நடந்திருக்கு. அகில விட ஜைனப் அவங்க 9 வருஷம் மூத்தவங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. நிறைய பேர் ஏன் அகில் அவர் இப்படி முடிவெடுத்தாரு அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப அவங்களுடைய திருமண புகைப்படங்கள் வெளியாகி இருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் வாழ்த்துக்களை எல்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த திருமணத்துல samantha அவங்க இல்லையே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட ரொம்ப ஃபீல் பண்ணியும் நிறைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, கலைப்புலி எஸ் தானு அவங்களுடைய வீட்டிலையும் திருமணம் நடந்திருக்கு. இந்த திருமணத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், எஸ்கே அவர்கள், சூர்யா அவர்கள்னு பிரபலங்கள் எல்லாம் கலந்துகிட்டு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. பரிசுகளையும் கொண்டு போய் கொடுத்திருக்காங்க. மணமக்களை மனதார வாழ்த்தி இந்த திருமண நிகழ்ச்சியில ரொம்ப சந்தோஷமா கலந்துகிட்டும் வந்திருக்காங்க. அதாவது இன்னைக்கு காலையில இருந்து பீஸ்ட் படம், குட் பேட் அக்லி இந்த படத்துல நடிச்ச நடிகர் ஷைன் டாம் இவருக்கு கார் விபத்து ஏற்பட்டு இவரோட தந்தை சம்பவ இடத்திலேயே மறைவாயிருக்காரு. அப்புறம் உடல்ல அடிபட்ட வீடியோக்கள், அவரை ரொம்ப முடியாம மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போன வீடியோக்கள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல அதிகமா பரவிட்டு இருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் சீக்கிரமா குணமாகி வாங்க, எதுவும் ஆகாது, எல்லாமே சரியாகிரும், இதையும் கடந்து வாங்க அப்படின்னு எல்லாம் கூட பதிவிட்டு இருக்காங்க. என்ன காரணம், யார் மேல தப்பு, எப்படி இந்த விபத்தாச்சு அப்படிங்கறது எல்லாம் கூட நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. எதுவா இருந்தாலும் சரி இதையும் கடந்து வாங்க அப்படிங்கிற மாதிரி ஆறுதலான கருத்துக்களை அவருக்காக பதிவிட்டு இருக்காங்க. அதே போல செல்வராகவன் அவரு எப்பவுமே ரசிகர்களுக்கு ஏதாவது மோட்டிவேட் பண்ற மாதிரியும் ஆறுதல் தர மாதிரியும் ஏதாவது ஒரு வீடியோவை பதிவிடுவார் இல்லையா? அப்படித்தான் அவர் இன்னைக்கு ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்காரு. நம்ம நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். வாழ்க்கையில நம்ம ரொம்ப வீக்கா இருக்கிற தருணத்துல இவங்களா இப்படி பண்ணுனாங்க, இவங்கனாலயா நம்ம இப்படி ஆனோம் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப உடஞ்சு போயிருப்போம். நம்மளால அதை ஏத்துக்க கூட முடியாது, அதுல இருந்து மீண்டு வர்றது கஷ்டம். ஆனா நம்பிக்கை மட்டும் எப்பவும் கைவிட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்காருங்க. எல்லாருக்குமே நிறைய தன்னம்பிக்கை வரிகளை அடிக்கடி இவர் சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.